Audio Jungle. Audio Jungle.
மயிலாடுதுறையில் கோபாலகிருஷ்ணன் பாரதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு இசை விழா நடைபெற்றது. பல ஊர்களிலிருந்து இசைக்கலைஞர்கள் பங்கேற்று இசை அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை ஆனந்த தாண்டவபுரத்தில் வாழ்ந்த கோபாலகிருஷ்ணன் பாரதி ஆயிரக்கணக்கான தமிழ் பாடல்களை தமிழ் உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர். கடுமையான ஜாதி கட்டுப்பாடு இருந்த காலத்திலே தன்னுடைய ஒப்பற்ற தமிழ் இசை காவியமாகி நந்தன் சரித்திரத்துக்கு தாழ்த்தப்பட்ட குடியில் பிறந்த நந்தன் என்ற கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து புரட்சிகரமான மாறுதல் செய்தவர். பன்மொழி புலவர்கள் தொடர்பு கொண்ட அந்தந்த மொழி இசையும் கற்றவர் இவர். வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே பிச்சை எடுத்து உண்டு வாழ்ந்தார். மும்மூர்த்தியில் ஒருவரும் தியாகராஜரை சந்தித்து திருவையார் சென்ற இடத்தில் சபாபதிக்கு வேறு தெய்வம் என்ற பாடலை இயற்றியுள்ளார். உவே சாமிநாத ஐயரின் இசை குருவானவர். சிவனையே பாடி வந்த இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமது எண்பத்தி ஆறாவது வயதில் சிவராத்திரி என்று சிவபதம் எய்தினார். மயிலாடுதுறை வதனேஸ்வர் கோயிலில் இவரது முப்பத்தி ஏழாவது ஆராதனை தின இசை விழா வெள்ளிக்கிழமை தொடங்கி மூன்று நாட்கள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை, கல்யாணபுரம், குன்னக்குடி, திருவாரூர், அனுமந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்து இசைக்கலைஞர்கள் கலந்து கொண்டு கோபாலகிருஷ்ணன் பாரதிக்கு இசை அஞ்சலி செலுத்தினர்.